வணக்கம் சார், என் பேர் லக்ஷ்மி. பிஇ முடிச்சிருக்கேன். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், சென்னையில் இருக்கேன். எனக்கு ஜாதகத்தை பற்றி முன்னாடி எதுவுமே பெருசாக தெரியாது. அப்பா தான் வந்து ALP astrology பற்றி சஷ்டி டிவி யூடியூப் சேனலில் பார்த்துட்டு அப்பாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், நிறைய வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால தான் என்னைய நீ படி, நானே ஃபீஸ் கட்டுறேன், நீ படி அப்படின்னு சொன்னாங்க. சரி படிக்கலாம், டைம் இருக்குது, சம்மர் ஹாலிடேஸுன்றதுனால குழந்தைக்கு லீவ் தான், அந்த டைமில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணேன். அப்போது ஒரு 3 டேஸ் முன்னாடி தான் ஜாயின் பண்ணேன். அந்த 3 டேஸில் ட்ரைனிங் வீடியோஸ் பார்க்குறப்பவே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சு. எனக்கும் நிறைய கொஷின்ஸ் இருக்குது, அந்த இதுக்கெலாம் கண்டிப்பாக இதில் ஆன்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஏதாவது ரெக்கார்டட் வீடியோஸ் தான் இருக்கும் கிளாஸஸ் இது பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் டெய்லியுமே லைவாக எல்லா டீச்சர்ஸும் நடத்தினது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. Teachers Santhakumar sir, Sathya sir, Shanthi Devi madam எல்லோரும் எடுக்கிறத நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ தெளிவாக, ஒரு சின்ன பிசுறு கூட இல்லாமல் அவ்வளோ தெளிவாக எடுப்பாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு 3-4 கிளாஸஸ் எனக்கு ட்ராவல்னால மிஸ் பண்ணுற மாதிரி ஆச்சு. அதனால தாங்கிக்கவே முடியல, அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு கிளாஸஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப பிடிச்சி அட்டன் பண்ணேன். அப்புறம் ஜூம் மீட்டிங்கில் கண்டக்ட் பண்ணுறதாகட்டும், அந்த ஆர்கனைஸ்டாக கொண்டு போகிறது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் மூர்த்தி சார்லாம் பேசிக் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணி இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லார் கூடயும் பேசுவாங்க, ஈஸியாக எல்லார் நேமையும் ப்ரனௌன்ஸ் பண்ணி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. அவ்வளோ அவ்வளோ டைம் அவருக்கு ஸ்பெண்ட் பண்ணி பேசினாங்க, நிறைய இதை சொன்னாங்க. அப்புறம் அவங்கவுங்க பிரச்சனைக்கு அவங்க தான் காரணம், வேறு யாரும் ரீசன் இல்லை அப்படின்றத எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அதை எல்லார்ட்டையுமே அதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. எனக்கு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. எல்லோரும் பேசும்போது, கிளாஸில் பேசும்போது லாஸ்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லும் போது சொல்கிறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இதை அவ்வளோ ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலையே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அதை திரும்ப யோசிக்கும் போது எனக்குமே நம்ம தான் காரணம், முன்னாடி போன ஜென்மத்தில் பண்ண பாவங்களாக இருக்கலாம் அப்படின்றது, நான் பண்ணதுக்கான வினையை தான் இப்போ அனுபவிக்கிறேன் அப்படின்றத மனசை ஏற்றுக்குச்சு. அது உண்மையிலே ரொம்ப பெரிய மாற்றம் தான்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ALP software ரொம்ப நல்லா இருக்குது சார். அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ள பீரியட் கால்குலேஷன் எல்லாமே நமக்கு மேனுவலாக பண்ணோன்னா ரொம்ப லேட் ஆகும். அப்படி இல்லாமல் நம்ம இதை ஈஸியாக கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோச் அசைன் பண்ணியிருக்கீங்க நம்மளோட டவுட்ஸு கேட்கறதுக்கு, செய்கிறதுக்கு. ஸோ எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஆர்கனைஸ்டாக இந்த கிளாஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். Thank you.